அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். பெண்கள் குங்குமம் வைப்பது ஏன்? எனது முந்தைய பதிவுகளில் நான் பதிவு செய்தது போல ஆன்மீக வழியில் மக்களை பல நல்ல காரியங்களை நமது முன்னோர்கள் செய்ய வைத்துள்ளனர். அதில் வருகின்ற ஒரு பொக்கிஷம்தான் பெண்கள் நெற்றியில் குங்குமம் வைப்பது. பெண்கள் குங்குமம் வைப்பது வெறும் ஆன்மீக சடங்குக்காக மட்டுமல்ல. குங்குமம் எனும் பொருள் மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு இவற்றை கலந்து தயார் செய்யப்படுகிறது. இவை மூன்றுமே கிருமி நாசினி பொருட்களாகும். ஹிப்னாட்டிசம் உட்பட எந்த சக்தியையும் முறியடிக்கும் சக்தி இந்த குங்குமத்துக்கு உண்டு. உடலிலிருந்து மூளைக்கு செல்லும் நரம்புகள் எடுத்துச் செல்லும் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவது நெற்றி பகுதியே ஆகும். இந்த பகுதியில் குங்குமத்தை வைப்பதால் உஷ்ணம் குறையும். இதனால் தலையில் ஏற்படும் வலி மற்றும் அழுத்தம் மிக அளவு குறையும். குங்குமத்தின் மீது சூரிய ஒளி படுவதால் அதிலுள்ள மூலிகை சக்திகளுடன் வைட்டமின் டி எனும் சக்தியும் உடலுக்குள் சென்று நன்மை உண்டாக்குகிறது. இதனால்தான் நமது முன்னோர்கள் பெண்களை குங்குமம் வைப்பதை கட்டாயமாக வைத்திருக்கிறார்கள். சரி, இவற்றை ஏன் நெற்றியின் நடுவில் வைக்க வேண்டும்? இதற்கும் காரணம் உண்டு. இரு புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடத்தை நெற்றி பொட்டு என்பர். மருத்துவ ஆராய்ச்சிகளின்படி நெற்றி பொட்டு பகுதி கோபம், தாபம், நினைவாற்றல் ஆகிய எண்ணங்களை ஒருமுகப்படுத்துதல் மற்றும் பல செயல்களை ஒழுங்குபட மற்றும் திறம்பட செய்யும் பகுதியாகும். யோக கலை இதனை ஆக்ஞா சக்கரம் என்கிறது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் என்ற மின்காந்த அலைகளை மனித உடல் வெளிப்படுத்தும் ஆற்றலை உடையது. அதிலும் முன்னெற்றி மற்றும் நெற்றி பொட்டு இரண்டும் மின்காந்த அலைகளை வெளியிடுவதில் முக்கியமானவை. ஆகவேதான் அதனை தினமும் ஒரு அழுத்தம் கொடுத்து சீராக இயங்கும் பொருட்டு பெண்கள் குங்குமமும் ஆண்கள் திருநீரையும் அணிந்து வரும் பழக்கம் நம்மில் பலரிடம் உள்ளது. மாறிவரும் சமூக சூழலில் பண்பாட்டு விழுமியங்கள் வீழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனாலும் சிலரால் பாதுகாக்கப்படும் இத்தகைய பொக்கிஷங்களை உண்மை அர்த்தம் புரிந்து அதை பேணி காக்க பாடுபடுவோம். இதே போல இன்னும் பல பொக்கிஷங்களை தேடி கண்டுபிடிப்போம். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் எனது பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.